மகாபெரிவாளை மனசார வேண்டிண்டா கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட தெய்வம் அவர், சிவப்பழம். அவரை பற்றி இன்னும் சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. தெய்வமே வந்துட்டு நேரில் வராது, ஒரு சில பேர் மூலியமாக தான் வரும் பத்தாளா. அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எத்தனையோ பீடாதிபதிகள் இருந்திருக்கார், இப்போவும் இருந்துக்கின்றிருக்கார். எத்தனை பேர் இருந்தாலும் பெரியவாளுக்கு ஈடு ஆகாது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு தெய்வம் அவர். எத்தனையோ பேருக்கு பெரிய மனுஷால இருந்து அரசியலில் இருந்தவாள் எம்ஜிஆருக்கு, சிவாஜிக்கு எல்லாருக்கும் உள் போட்டு போய் கூகுளில் பார்த்தா என்னெல்லாமோ வருது, எத்தனையோ பண்ணியிருக்கார் அவர். ஏதாவது முன்னாடி நடக்கிறதா அழகாக, பின்னாடி என்ன நடக்க போகிறது, முன்னாடி என்ன நடந்தது, நீ எப்படி இருந்த, அதனால தான் உனக்கு இந்த பிரச்சனை வந்தது, அத்தனையும் அக்கு வேற ஆணி வேற பிரித்து பிரித்து வச்சிருவார். அப்பேற்பட்ட தெய்வம் அவர். அவரை பற்றி ஒரு அழகான ஒரு ஸ்லோகம், ஒரு நாலு லைன் ஸ்லோகம் Madurai Mala யூடியூப் சேனலில் நான் கொடுத்துருக்கேன். அதை தயவு பண்ணி போய் நீங்கள் பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு அதை உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ சொல்லுங்கோ. கண்டிப்பான முறையில் உங்கள் எல்லாருக்கும் ஈவன் ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொன்ன உடனேயே ஒரு மாற்றம் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்லோகம் அது. அதை நீங்கள் சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும்.